மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ரொம்ப வலிமையாக தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதில் எந்த விதமான பாதிப்புமே இல்லை. முன்னாடி இருந்ததை விட இந்த நேரம் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே மன ரீதியாகவும் சரி வாழ்க்கையிலும் சரி இன்னும் போராட்டங்கிறது ஓஞ்ச பாடு இல்லை. ஏதாவது ஒரு வகையிலங்கிறது பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. பேசுகிற பேச்சை கூட இந்த நேரம் பார்த்து தான் பேசுகிறீங்க. அந்த வகையில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஏன்னா சாதாரண பேச போய் நிறைய வில்லங்க வந்திருக்கக்கூடிய தன்மை இல்லாமல் வாழ்க்கையில் இருந்திருக்கும். அதனாலேயே பேச்சிலுமே இந்த நேரம் ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுங்க மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே என்னடா வாழ்க்கைங்கிறது ஒரு சலிப்புங்கிறது இந்த நேரம் மகர ராசியில் பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. அதுலுமே இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்குது. அப்படி பார்க்குறப்ப குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் எப்படி செய்யணும், இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாங்க. எந்த இடத்துலையுமே உழைப்பு கொடுக்க தயங்க மாட்டீங்க. உழைப்பு பார்த்து பயப்பட்டதே கிடையாது. எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உண்டு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஏறுமுகம்தான். ஆனால் என்ன ஒரு பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா மனசுல தான் பாதிப்பு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எவ்வளோ காலம் போராடி பார்த்துட்டீங்க. ஆனாலுமே யாருமே திருத்தவே முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தாலுமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது சில நேரத்தில் பொறுத்த வரைக்குமே. அதுவுமே வாழ்க்கை துணை வழியிலுமே நிறைய பிரச்சனை, குழந்தைகள் வழியிலுமே பிரச்சனை. வாழ்க்கை துணை வழியிலுமே பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த குழந்தைகள் வழியிலையாவது நல்ல மாற்றம் இருக்குதான்னு எதிர்பார்த்து நின்னீங்கன்னா அது அதுக்கு மேலே இருக்குதுன்னு சொல்லலாங்க இந்த நேரம் காலகட்டம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு. அதனாலேயே மனசுல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் போராட்டம் ஒரு சலிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. நிறைய அவமானத்தை பட்டுட்டீங்க. சொந்த பந்த வகையிலுமே நல்லது நினச்சி போனால் கூட உங்களை பார்த்ததுமே, ஏன்னா பொறாமைங்கிறது இருக்கும். நிறைய சொந்த பந்த வகையில் இந்த மகர ராசி அன்பர்கள் மேலே பொறாமைங்கிறது இருக்கும். என்ன எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோதான் வாழ்க்கையில் அடிபட்டாலும் சரி, புன்னகைங்கிறது சிந்த மறக்க மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலுமே மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கே கேடயமாக இருந்துக்காங்களே தவிர யாருக்கிட்டையும் போய் என் வாழ்க்கை இப்படி அப்படின்னு சொல்லி போட கிடையாது. அவங்களுக்கு அவங்களே கேடயமாக இருந்து முன்னுக்கு வருவாங்க. அதனாலேயே இந்த சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், கூட இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இவங்க மேலே எப்பயுமே ஒரு பொறாமை பார்வையோடு தான் இருந்துக்கிட்டு வருவாங்களேன்னு சொல்லலாங்க. அதுவுமே நிறைய வீண் பழி எல்லாமே சுமத்திருப்பாங்க. நீங்கள் உண்டுங்க வேலை உண்டுன்னு இருந்தால் கூட இந்த நேரம் மனசை சங்கடப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயம் செஞ்சு செஞ்சு உங்களை பாதிக்கப்பட்ட வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்குன்னு நீங்கள் அவங்கள நினச்சி கவலைப்பட போகிறதில்ல தான். ஆனாலுமே மனசில் வருத்தங்கிறது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும் இப்படி சொல்கிறாங்களேங்கிற ஒரு குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே காசு பணத்துக்கெல்லாம் இவங்க எப்பயுமே பயப்பட்டதும் இல்லை, ஆசைப்பட்டதும் இல்லை. யாருக்கிட்டையும் எந்த சொல் வாங்கக்கூடாதுங்கிறதுல தான் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த வகையில் தான் கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன சொன்னாலும் நம்மளை பொறுத்த வரைக்குமே திட்டிகிட்டே இருக்கிறாங்களே, ஏதாவது ஒன்று பழிச்சொல் சொல்லிகிட்டே இருக்கிறாங்களேன்னு கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த நேரம். அதனால கோபத்தில் வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் பேச்சு வார்த்தையில கவனமாக இருக்க பாருங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. முன்னாடி பொறுத்த வரைக்குமே பணப்புழக்கங்கிறது இருந்திருக்காது. இந்த நேரம் தாராளமாக உங்கள் செலவுக்கு ஏற்ற மாதிரியாவது பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்திலுமே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நீங்களே ஒரு நிம்மதி சந்தோஷத்தை கொண்டு வந்துடுவீங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது தான். ஆனால் ஒரு சில வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யணும். குலதெய்வ வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யணும். அந்த குலதெய்வ வழிபாட்டு முறை எப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நான் செய்யாததை கோல் செய்யுன்னு சொல்லுவாங்க, கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யும்னு சொல்லுவாங்க. அது குலதெய்வத்துக்கு அப்படி ஒரு மகிமை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் மனசுல தீராத பிரச்சனை மனக்கவலைன்னு வர்றப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போய் நிற்கிறவங்களாம் உண்டு. அப்படிப்பட்டவங்க உங்க குல வழக்கப்படி இந்த நேரத்துல குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க, எல்லாமே சரியாகும். ஏன்னா குலதெய்வ அனுகிரகம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குலதெய்வம் உங்க வரவை நோக்கி காத்திருக்குது. அதனால குலதெய்வ கோவிலுக்கு போனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. பெரும்பாலுமே குலதெய்வ கோவில் இந்த நேரம் மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல் நீங்க வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை பொங்கல் படையல் தான். அதனால சர்க்கரை பொங்கல் படையலிட்டு மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. முக்கியமாக இந்த வாழைத்திரி தண்டுல கடைகளை பொறுத்த வரைக்குமே வச்சிருப்பாங்க. அந்த வாழைத்தண்டு தண்டு தறியை காய வச்சு நீங்கள் பன்னீரில் நினச்சி உங்களுடைய குலதெய்வ கோவிலில் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்லேயுமே அப்படிதான். வீட்டுக்கு வந்ததுமே நெரசொம்பு தண்ணியை பொறுத்த வரைக்குமே உங்கள் பூஜை அறையில் வச்சு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் குலதெய்வ படம் இருந்தால் அது முன்னாடி வச்சோ, இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்க வச்சோ நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த நேரத்தில் நல்லது. தீபம் ஏற்றுறதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை மனதில் நீங்கள் நிலைநிறுத்தணும். குலதெய்வத்தை மனதார நினச்சி தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குலதெய்வத்தோட பேர் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை அழைக்க பாருங்க. நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தாலுமே இந்த நேரத்தில் குலதெய்வ கோவிலை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கும். இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வர பாருங்க. அதனால நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் குலதெய்வம் தெரியாதவங்க எல்லாமே இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த நேரத்தில் ஒரு சில விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதுங்க. ஒரு 5 முக குத்து விளக்குல ஏற்றி ஒரு தண்டு பாகத்தில் ஒரு புது துணி வஸ்திரம் சாத்தி பூ சாத்தி அதுக்கு மேலே தேங்காய் பழம் வெத்தலை பாக்க வச்சு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு தீபதூபம் காட்டி அந்த விளக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் குல தெய்வமாக நினச்சி அவங்களுக்கு நீங்கள் படைக்கிறதா பாவிச்சு இந்த விஷயத்தை தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்க. குலதெய்வம் தெரியாதவங்களுமே அந்த நேரத்தில் வேண்டிக்குங்க. இறைவனுடைய அருளால் எங்கள் குலதெய்வம் எதுங்கிறது தெரியணுங்கிறது வேண்டிக்குங்க. கண்டிப்பாக அதை தெரியப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று சுய ஜாதக ரீதியாகவும் பரிசோதனை செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். மூத்த குழந்தைங்களுடைய ஜாதக ரீதியாகவும் உங்கள் குலதெய்வம் எதுங்கிறதையும் நீங்கள் கண்டறிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 7 தலைமுறை பங்காளிகள் எந்த இடத்துல ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் விசாரித்தாலும் உங்கள் குலதெய்வம் எதுங்கிறது தெரியும். மொத்தமாகவே ஜாதக ரீதியாக 3 தெய்வம் ஒன்றோட ஒன்று சம்பந்தம் கொண்டிருக்கும். அதை வச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வம் எதுங்கிறதும் கண்டறிஞ்சிருக்கலாம். குலதெய்வ வழிபாடு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே ஒரு அவசியமான வழிபாடு. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோட போய் குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்யணும். நிறைய பேர் காரணம் சொல்லுவாங்க, வேலை ரீதியாக சரி, இல்லை வேறு விஷயமா சரி, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம் இல்லைன்னா கோவிலை வழிபட முடியாத ஒரு வழிபட முடியாத ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோன்னு சொல்லக்கூடியவங்களாமே இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க தயவு செஞ்சு இந்த மாதத்துலையாவது தொடர்ந்து நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் காலடி எடுத்து வச்சு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கும். ஒரு கவல் அரிசி வெல்லம் கலந்த சோறு, இது ரொம்ப சிம்பிளான விஷயம், சாதாரண அபிஷேகம் தான். ஒரு புது துணி, ஒரு கவல் அரிசி வெல்லம் கலந்த சோறு, இதை கொடுத்தாலே போதுங்க, உங்கள் வீட்டு வாசலில் காவலை நின்று எந்த கெட்ட விஷயத்தையும் அண்ட விடாமல் உங்கள் குலதெய்வம் காக்க ஆரம்பிக்கும். பெரும்பாலானவங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், குலதெய்வங்கிறது நம்ம வீட்டில் தங்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் பயப்படுவாங்க, குலதெய்வ கோவிலுக்கு போனால் இந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட பொருளையோ இந்த மண்ணையோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா பின்னாடியே குலதெய்வங்கிறது நம்ம வீட்டுக்கு வந்து தங்கிடும். அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையான விஷயம் கூட. அதனால தான் பெரும்பாலானவங்க வீட்டில் குலதெய்வம் படம் வச்சு வழிபடக்கூட பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முறையாக நீங்கள் பூஜை செஞ்சு குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே போதும், குலதெய்வம் உங்களை நின்று காக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எத்தனை தடை வந்தாலும் நல்லா மாற்றுங்க. நிறைய பேர் ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு கோவில் கோவிலாக குளங்குளமாக சுற்றி திரிவாங்க. ஆனால் நல்ல பலனே கிடைக்கலன்னு வருத்தப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த குலதெய்வ வழிபாட்டை ஒரு முறை செஞ்சு பாருங்க, அதனாலேயாவது நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களை பெற போறீங்கிறத நாம் மேலுமே இந்த பதிவில் பார்க்கலாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு வலிமையான நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எது வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்காவது தெம்புங்கிறது இருக்கும். பேச்சுலையும் கொஞ்சம் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா போதுங்க. இந்த நேரம் எண்ணமாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த நேரம் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். மனசில் தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்படுவீங்க, தேவையில்லாத விஷயத்தில் ஏமாற்றமும் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் மனசை மட்டும் கட்டுப்படுத்திக்கங்க. மனசை அழைப்பாக விட்டுறாதீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எப்படா உங்களுக்கு வீண் பழி உங்கள் மேலே சுமத்தலாம், வம்பு சுமத்தலாம்னு இருக்கக்கூடிய தன்மை தான். அதனால் பார்த்து பக்குவமாக நடந்துக்க பாருங்கள். அதே மாதிரி இள வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த காதல் விவகாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் காதலில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால கவனமாக இருங்க. எதிர்பாலின வகையில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தாய் வகையில பொறுத்த வரைக்குமே ஆதரவு சிறப்பாக இருக்குதுங்க. அதில் வகையில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே சமயம் பகைவர்கள் நண்பர்களாக மாறுவாங்க, நண்பர்கள் பகைவர்களாக மாறுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடாமே ஏற்பட்டிருக்கும். ஆனாலுமே இந்த நேரம் பெருசாக பாதிப்பில்லை. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலை வாய்ப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. எந்த வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே வேலை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் புதுசாக வேலைக்கு எங்கேயாவது போக முயற்சி செய்ய மாட்டீங்க. இருக்கிற வேலையிலே இருந்துட்டு போகலாங்கிற ஒரு சலுப்பு தான் அந்த நேரத்தில் இருக்கும். இந்த நேரம் வேலை ரீதியாக நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
உடல் நலத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையா இருக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதுவே இரண்டாம் திருமணம்னா இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வர்ண தேர்ந்தெடுக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த நேரத்துல மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிட்டா போதுங்க. மனசு அலைப்பையா விடாம இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் காத்திருக்குது. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்க. மற்றபடி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வேலையில நல்ல மாற்றம். நிறைய பேர் இடமாற்றம் செய்யணும்னு நினைப்பீங்க. இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துக்கு போகலாமான்னு செய்வீங்க. அதுவுமே உங்களுக்கு பழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலை தேடி வந்தவங்களா இருந்தால் வேலை கிடைக்கும். சின்ன சின்ன செலவு கொஞ்சம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம் நீடிக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் பட்ட அவமானம் சங்கடம் எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம் சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க இந்த நேரம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் நினைச்சதை இந்த நேரம் சாதிக்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. மனசுல மட்டும் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் முதல் வேலையாக குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. இதனால சங்கடங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானத்துல குறைவில்லை. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. மனசுல குழப்பம் இருந்தாலுமே அது விரைவில் நீங்கிடும். உழைப்போட நிலைமை சிறப்பாக இருந்தா வாழ்வாதாரமும் சிறப்பாக இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரம் நடக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.